லாஸ்ட்டாக ரெஸ்டாரண்ட் போயிருக்கும்போது இந்த மட்கா குல்ஃபின்னு என்னத்தையோ சாப்பிட்டுட்டு இதே மாதிரி பண்ணித்தாயேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் எங்கே அந்த மட்கானா மண்பானை போல இருக்குது, அதுக்கு நான் எங்கே போகணும்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டதே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கஸ்டர்ட் பவுடரை டேரெக்டாக பால்லனா போடக்கூடாதான், லைட்டாக கரைச்சிட்டு தான் ஊற்றணுமா. நான் கொஞ்சோண்டு கஸ்டர்ட் பவுடர் அப்படியே போட்டு மேலே ஃபுல்லாக திப்பி திப்பி ஆகிட்டு ஒரு புது ஃபில்டர் இருந்துச்சு, அப்படியே மேலோட்டமாக எடுத்து ஃபஸ்ட்டு கையில் கரைச்சேன், கரை போடலை. அதனால் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எப்படியோ கரைச்சி எடுத்துட்டேன். இதை வச்சு ரெண்டு விதமான இது பண்ண போகிறேன். அப்புறம் வந்து இந்த மட்கா உடையாமல் இருக்கா போய் பார்ப்போம்னு சொல்லி, ஏன்னா சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால கழுவி எடுத்து அப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு மேலே நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த பேக்கிங் ஷீட் இருந்துச்சு, அதை வச்சு உள்ள தூக்கி ஃப்ரீசரில் போட்டேன். மீதி இருந்ததா இந்த ஐஸ்கிரீம் மோல்டு வேறு இருந்துச்சு, அதையும் போட்டு ஒரு ரெண்டு குல்ஃபி மாதிரி பண்ணிடலான்னு அப்படி பண்ணியாச்சு. மீதி இருந்த பாலில் நட்ஸ் போடாமல் ஃப்ரூட்ஸை மட்டும் போட்டு இது ஃப்ரூட் கஸ்டர்ட் அப்படின்னு நம்ம இன்னொரு டிஷ் பண்ணியாச்சு. இது ஜெல்லு மாதிரி தானே இருக்கணும், எனக்கு பால் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு செம்ம சூப்பர். இந்த ஐஸ்கிரீம் தான் நான் லைட்டாக கொஞ்சம் டீப் ஃப்ரீஸ் ஆகணும் தண்ணியில் போட்டேன்னா அதில் அடியில் உள்ளது மட்டும் ஷேப்பு கொஞ்சம் போயிடுச்சு. ஆனால் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன், லைட்டாக நக்கி பார்த்தேன்னா என்ன டேஸ்ட்டு. மட்கா குல்ஃபியுமே சூப்பர் தான். என்ன குல்ஃபிக்கு பதிலாக இதுக்குள்ளே வச்சிருக்கேன், அவ்வளோதான்.